கொண்டு இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற பெரும்பாலான வலிகள், தசை வலிகள், நரம்பு வலிகள் சார்ந்த நோய்களை குணப்படுத்துவதற்கும் இந்த கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். உடலுடைய சக்தி ஓட்டம் அப்படிங்கிறது நம்முடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாத பித்த கபம்ங்கிற மூன்று தோஷங்களும் ரசம், தசைகள், கொழுப்புகள், எலும்புகள், எலும்பு மஜ்ஜைகள் மற்றும் இனப்பெருக்க உறுப்புகள் சார்ந்த ஏழு தாதுக்களும், உடம்பில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளும், உடம்பில் இருக்கக்கூடிய ஐந்து அவயங்கள்னு சொல்லக்கூடிய அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷம் சார்ந்த ஐந்து அவயங்களும், அதற்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள் சார்ந்த சக்தி ஓட்டங்களும் ஒரு சீர வேலை செய்தால்தான் நம்முடைய ஆரோக்கியம் இருக்கும். பிரபஞ்ச சக்தியை இந்த சக்கரங்கள் நமக்குள் கொண்டு வந்து அவயங்களுக்கு கொடுத்து, அவயங்கள் வர்மங்களுக்கு கொடுத்து, வர்மங்கள் தாதுக்களுக்கு கொடுத்து, தாதுக்கள் வாத பித்த கபத்தை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதும், அதே போல நம்முடைய உணவு, உண்ணுகின்ற உணவு, நம்முடைய வாழ்வியல் முறை, சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காலநிலைகளை கொண்டு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய வாத பித்த கபத்துடைய சீரான ஒரு நிலை, அவை நம்முடைய தாதுக்கள்ல செயல்பட்டு அவை வர்மங்களை பலப்படுத்தி, வர்மங்கள் அவயங்களை பலப்படுத்தி, அவயங்கள் சக்கரங்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு in to out, out to இன்னு சொல்லக்கூடிய ஒரு பக்கம் போய் மறுபக்கம் வருகின்ற முழுமையான ஒரு பிராணத்தோடு இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு ஆரோக்கியத்துடைய அடிப்படை. ஆனா இந்த சக்தி ஓட்டம் சீராக செயல்பட்டு நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமேயானால் நமக்கு நிச்சயமாக தேவைப்படுவது வாதத்துடைய சீரான ஒரு தன்மை தான். இந்த வாதத்துடைய சீரான தன்மை எவ்வளவு நன்றாக நமக்கு இருக்கிறதோ அவ்வளவு நன்றாக உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். இந்த வாதத்துடைய தன்மை எவ்வளவு சீரற்று சீர்கெட்டு போய் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும், நம்முடைய வாழ்வியல் மாற்றங்கள் ஆரோக்கியமாக இருந்தாலும், உணவு சார்ந்த விழிப்புணர்வுகளோடு இருந்தாலும் கூட பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் தடைபடும் போது அது நமக்கு மிகப்பெரிய நோயை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். நல்ல பழக்கத்தோடு இருக்க, எந்த விதமான பாபமும் கூட நான் செய்தது கிடையாது, யோகா, தியானம், மூச்சு பயிற்சி அனைத்தையும் செய்கிறேன், அசைவம் கூட சாப்பிடுவது கிடையாது, சைவமாகவே இருக்கிறேன், பசித்தால் மட்டும் சாப்பிடு, இல்லை என்றால் சாப்பிடாதேன்னு சொல்லக்கூடிய இயற்கை மருத்துவத்தை முழுமையாக பின்பற்றுகிறேன். இருந்தாலும் ஏன் எனக்கு புற்றுநோய் ஏற்பட்டது, ஏன் எனக்கு இதய நோய் ஏற்பட்டது, ஏன் எனக்கு மனம் சார்ந்த நோய்கள் ஏற்படுகின்றனங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லையா? இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, உடல் உள்ள இருக்கக்கூடிய வாதத்துடைய சீற்றத்தை குறைக்காமல் இருப்பதோ அல்லது நாம் செய்யக்கூடிய தினசரி வாழ்க்கையில் செய்யக்கூடிய சில வகையான மாற்றங்கள் நமக்கு மிகப்பெரிய அளவுல வாதத்துடைய சீற்றத்தை உருவாக்கி விடுவதோ நமக்கு இந்த நோயை உருவாக்குவதை பார்க்கிறோம்.
அதனால நோயற்ற வாழ்க்கை வேணும் நினைக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் முறையான ஒரு வாழ்வியல் முறையோடு வாதத்தை குறைக்கக்கூடிய, வாதம் சார்ந்த நோய்களை மாற்றக்கூடிய ஒரு வழிமுறைகளோடு இருக்கும்போது நமக்கு சிரமம் இருக்காது. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு வாத நோய் ஏற்படாமல் இருப்பதற்கும், சர்க்கரை நோயே வாதம் சார்ந்த சர்க்கரை நோயாக மாறாமல் இருப்பதற்கும் இந்த கஷாயம் ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்கள்ல ஏற்படுகின்ற கருமுட்டைப்பை நீர்க்கட்டிகள் சார்ந்த சிரமங்களும், மாதவிலக்கு காலங்கள்ல ஏற்படுகின்ற கருப்பை கட்டிகளும் வீக்கமும் சுருக்கமும் சார்ந்த சிரமங்களும் மிகப்பெரிய அளவில் நம்மை பலவீனப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு பதிமூன்று வயதிலிருந்து ஐம்பது வயது வரை ஒவ்வொரு மாதமும் மாதவிலக்கில் ஏற்படுகின்ற சிரமங்களுக்காக கடுமையான சிரமத்தோடு வாழ்க்கையை போராடி கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கும், இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முற்றிலுமாக குணமாகி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும் நமக்கு வாதத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதும், சமச்சீரற்று இருக்கக்கூடிய வாதத்துடைய செயல்பாடுகளை சீராக்கி அதை சீர் செய்வதும் ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்வோம். அந்த வகையில மாதவிலக்கு காலங்கள்ல ஏற்படுகின்ற வலிகள், உமட்டல், வாந்தி சார்ந்த சிரமங்கள், மாதவிலக்கு காலங்கள்ல ஏற்படுகின்ற அதீதமாக இருக்கக்கூடிய உதிரப்போக்கு, அதனால் ஏற்படுகின்ற மன அழுத்தம் சார்ந்த சிரமங்கள் வரை அனைத்தையுமே மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக இந்த கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். பூண்டு, வசம்பு, பெருங்காயம், திரிகடுகு, ஓமம், கிராம்பு, சதக்குப்பை, கடுகரோகிணி மற்றும் சித்திரமூலம் இந்த ஒன்பது பொருட்களை கொண்டு ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முன்னூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டலத்தில் இருக்கக்கூடிய